எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் முகமது காசிம். நாங்கள் மதுரையில் செல்ஃபி parotta coaching சென்டர்னு பரோட்டா போடுறதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு பயிற்சி மையம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வர்றவங்களுக்கு வயசு வரம்பு எதுவுமே தேவையே இல்லை. யார் வந்தாலும் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். அது போக உங்களுக்கு ஆண் பெண் இருபாலருமே வரலாம். நம்மள்ட்ட பரோட்டா வெரைட்டிஸ் எல்லாம் சொல்லிக் கொடுத்துருவோம். பன் பரோட்டா, எண்ணெய் பரோட்டா, வீச்சு பரோட்டா, சிலோன் பரோட்டா, கொத்து பரோட்டா, தம் பரோட்டா, மலேசியன் பரோட்டா, மலபார் பரோட்டா, எல் இலை பரோட்டா, எல்லா பரோட்டா வெரைட்டிஸுமே சொல்லிக் கொடுத்துருவோம். இது போக தோசை வெரைட்டிஸ் சொல்லிக் கொடுத்துருவோம். சப்பாத்தி, ஃபுல்கா, கோதுமை பரோட்டா, சால்னா கிரேவி, மதுரை ஸ்டைலில் சால்னா கிரேவி வைக்க சொல்லி கொடுத்துருவோம். இது போக எங்ககிட்ட இன்னும் சைனீஸ் கிளாஸஸ் இருக்குது. Chicken rice, chicken noodles sixty five boneless, grill chicken, chilli parotta, chilli chicken, இந்த மாதிரி வகையான வெரைட்டிஸும் சொல்லி கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ப்ராக்டிக்கலாகவே சொல்லி கொடுத்துருவோம். யார் வந்தாலும் எங்களால் வீச வைக்க முடியும். அவங்களுக்கு மாவு எண்ணெய் எல்லாம் கொடுத்து மாவு பிசைகிறது, உருண்டை போடுறது, வீசுறது, இது எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இது போக அவங்களுக்கு கை எக்ஸசைஸ் எல்லாம் கொடுப்போம். அந்த இதெல்லாம் பண்ணுறதுனால எங்களால் யார் வந்தாலும் பத்து நாளையில் அவங்கள மாஸ்டர் ஆக்க முடியும். இப்போ உள்ளூர் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு எங்ககிட்டே ஹாஸ்டல் வசதியும் இருக்குது. வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நாங்கள் சொல்லிக் கொடுத்து பயிற்சி முடித்த உடனே நாங்களே வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம். இப்போ ஆரம்பத்தில் ஒரு நானூறுரூபா சம்பளத்துக்கு போகிறாங்கன்னா ஒரு மாதம் நல்லா ட்ரை இங்கேயே நாங்கள் வீச வச்சு தான் அனுப்புவோம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வர்றதுக்காண்டி அவங்க வெளியே அனுப்பிச்சுடுவோம். ஒரு மாதம் மட்டும் வீசுனாங்கன்னா அவங்க சம்பளம் அப்படியே டபுள் ஆகி இன்றைக்கி எண்ணூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மக்கிட்ட பயிற்சி பெற்றவங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இது போக தனியாகவும் சுயதொழில் செய்கிறவங்க அதிகமாக வர்றாங்க. ஸோ இங்கே கற்றுட்டு போய் சொந்தமாக தொழில் தொடங்குறாங்க. தொழில் தொடங்கி அவ அவங்களும் ஒரு நாலஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிற மாதிரி முன்னேற்றங்கள் அடைகிறாங்க. எங்கள் பயிற்சி மையத்தில் பழக வர்றதுக்கு நாங்கள் கல்வி தகுதி வைக்காதனால எல்லா தரப்பட்ட மக்களும் வர்றாங்க. இப்போது படித்த பட்டதாரி இளைஞர்களுமே அதிகமாக வர்றாங்க. சுயதொழில் செய்யணும், வெளிநாடு போகணும். ஏன்னா இப்போ நூற்றி முப்பது உணவு நாடுகளில் உள்ள உணவு பட்டியலில் பரோட்டா இருக்கிறனால எந்த நாடுகள்லையுமே பரோட்டாவுக்கு நல்லா சம்பளம். சிங்கப்பூர் எல்லாம் போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க. அதனால் வேலை வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ஒரு ஃபீல்டு. ஏன்னா உணவுத்துறையும் என்றைக்கும் அழியாது. ஸோ அதனால் அதனுடைய தேவைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. பரோட்டா மாஸ்டரோட தேவைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயிற்சி அளித்திருப்பாங்க. அதில் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பெண்களும் பெண்கள் உட்பட பயிற்சி அளித்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்கிறாங்க. இப்போ நம்ம பயிற்சி மையத்தில் காலை இரண்டு மணி நேரம், மாலை இரண்டு மணி நேரம் பயிற்சி நடக்கும். ஒரு நேரம் மட்டும் வராங்க. இப்போ லோக்கல்லேருந்து வராங்கன்னா ஒரு நேரம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இருபது நாள் பயிற்சியாக இருக்கும். ஸோ ரெண்டு நேரம் வந்துட்டாங்கன்னா பத்து நாளையில் முடிச்சிடலாம். இதில் பரோட்டா வெரைட்டி, சால்னா, கிரேவி, தோசை, சப்பாத்தி, கல்லைட்டங்கள் இன்க்ளூடிங் வந்துடும்.
சைனீஸ் கிளாஸுக்கு தனியாக வந்தாங்கன்னா ஏழு நாள் ஆகும். அதில் காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் பயிற்சி கொடுத்துருவோம். இப்போ இந்த பரோட்டாவும் சைனீஸும் சேர்த்து பழகுறாங்கன்னா டோட்டலாக பன்னெண்டு நாளையிலே முடிச்சிடுவோம். பன்னெண்டு நாளையிலே அவங்களுக்கு பரோட்டா வெரைட்டிஸும் சொல்லி கொடுத்துருவோம், சைனீஸும் த சொல்லி கொடுத்துருவோம். வர்றவங்க எங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி முன்பதிவு செஞ்சால் போதும். நான் பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன். முத முதல்ல நாங்கள் எங்கள் கடையில் சொந்தமாக இருந்தனால நான் வெளியே வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் எங்கள் கடையிலே இருந்தோம். அப்புறம் தான் கொஞ்ச நாளையில் இப்போ எங்கள் தாத்தா கடை வந்து எங்கள் அப்பா நடத்துனாங்க. இப்போ எங்கள் அப்பா நடத்துனதுனால நான் கொஞ்ச நாள் வெளியே வெளிநாடுகளுக்கு போயிருந்தேன். மாலத்தீவு, துபாய் போய் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு திரும்ப வந்த உடனே திரும்ப கடை என் கைக்கு வந்துச்சு. ஸோ எங்கள் கடையில் ஆள் பற்றாக்குறையினால தான் இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய தேவை வந்துச்சு. நான் மாலத்தீவில் வேலை பார்த்துருக்கேன். மாலத்தீவில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன தீவுகள் நிறையா இருக்கிறனால மாலத்தீவில் வந்து தான் பரோட்டா போட்டு அதிகமாக வெளியே போகும். அதனால் அங்கே எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா சம்பளம் நல்லா சம்பளம் இருக்கும். பரோட்டா மாஸ்டருக்கு மட்டும் நல்லா சம்பளமாக இருக்கும். ஸோ அதனால் அங்கே ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு இருந்தாலும் நம்ம சொந்தமாக தொழில் பண்ணிவிட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணுறோமே, அங்கே நிறையா சம்பாரித்தாலுமே அங்கே போய் நம்ம ஒர்க் பண்ணுறோமேன்ற ஒரு இது நெருடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, அதனால் திரும்ப இந்தியாவுக்கு வந்தேன். திரும்ப இங்கே ஒர்க் பண்ணோம். திரும்ப இங்கே வந்தோடனே அது நல்லா தான் தெரிஞ்சிச்சு. ஸோ திரும்ப நான் துபாய் போயிருந்தேன். துபாயிலையும் நல்லா தான் பண்ணிக்கிருந்தோம். சரி ரைட்டு, நம்ம நம்ம ஊர்லேயே செட்டில் ஆகணுன்றதுக்காண்டி தான் இங்கே வந்து, ஏன்னா பத்து வருஷமாக வெளியவே இருந்தாச்சு. சரி, அதன்படி இனிமேல் நம்ம ஊரில் இருக்கலான்றதுனால இங்கே கடை நடத்த ஆரம்பிச்சோம். இன்னமும் எங்களுக்கு கடை இருக்குது. கூடல் நகரில் மாசா ஹோட்டல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த சென்டர் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தோம். இப்போ இது வரைக்கும் ஒரு இரண்டாயிரம் பேர் பயிற்சி பெற்று வெளியே போயிருக்காங்க. அதில் இரநூறு இரநூத்தம்பது பெண்கள் உட்பட. இப்போ அவங்கெல்லாம் சின்னதாக ஆல்ரெடி அவங்க இட்லி கடை இந்த மாதிரி சின்னதாக வச்சுருக்கவங்க அதிகமாக வந்து பழகிட்டு இப்போ அவங்க கடையில் பரோட்டாவும் போடுறாங்க. இது போக இல்லத்தரசிகள் அதிகமாக வருவாங்க. டாக்டர், வக்கீல் இவங்க எல்லாருமே வந்து பழகிருக்காங்க. அதாவது என்னென்னா அவங்க வீட்டில் செஞ்சு அவங்களே சாப்பிடணுங்கிறதுக்காண்டி ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நிறையா பழகிருக்காங்க. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் சென்டரை பற்றி பேசிட்டோம். இப்போ நம்ம சென்டரில் என்ன நடக்குதுன்றதை பார்த்துருவோம் வாங்க. ஆ ரைட். இப்போது இவர் மாவு பிசைகிறாரு. இப்போ இந்த மாவு சரியாக தான் பிசைஞ்சிருக்காரான்னு பார்க்குறதுக்கு நம்ம நாலு விரல் தொட்டு பார்த்தோன்னா தெரிஞ்சு போயிடும். தொட்டுட்டு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டாரு இவர். அதனால் இப்போது அடுத்து உருண்டை போட போகிறாரு. இப்போது உருண்டை அவர் போடு, ஈஸியான மெத்தடில் உருண்டை போட சொல்லி கொடுத்துருவோம். ஆ நம்ம சொல்லிக் கொடுத்த மாதிரி உருண்டை போட்டார். இப்போது நம்ம இந்த மாதிரி உருண்டை போட்டாச்சு. இப்போ இந்த போட்ட உருண்டை என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இந்த மாதிரி அமுக்கி வைக்க போகிறோம். இதை அமுக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட போகிறாங்க. இதை ஊற வச்சதுக்கு அப்புறமா இதில் மெயின் இந்த மாதிரி கிளியாமல் வீசணும். அதே மாதிரி ரவுண்ட் சைஃப் வரணும். இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம் எப்படி வீசுறதுன்னு. இப்போ நீங்கள் எத்தனை நாள் ஆச்சு? ரெண்டு நாள். பாருங்கள், ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஓரளவுக்கு மாஸ்டர் லெவலில் வீச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் ஒரு நாலு நாளில் மாஸ்டர் ஆயிடுவார். சுற்றுறீங்க சரிங்களா? ஆ இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? இந்த பரோட்டாவை எப்படி போடுறதுன்னு துண்டிலே சுற்றி பழகுறாரு. சுற்றி பழகுனா கை உங்களுக்கு நல்லா ரெடி ஆயிடுவார், சீக்கிரம் ரெடி ஆயிடுவார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து சார் அதே மாதிரி தான் மாவு பிணைஞ்சிட்டாரு, ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டாரு. இப்போ வீசுறாரு. நம்ம முதல்ல சொல்லி கொடுத்துருவோம் எப்படி வீசுறதுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவரே வீசுவார். ஆ ரைட் ரைட். இதில் அடிங்க, கை நல்லா மேலே தூக்குங்க. ஆ இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் தான் ஆச்சு. இப்போ ரெண்டு நாள்ல இந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். கொஞ்சம் ஸ்பீடு சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணார்னா சீக்கிரம் வீசிடுவாங்க. போதும், சுற்றிடுங்க. ரைட். இப்போ நம்ம வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹேண்ட் எக்ஸசைஸ் கொடுத்துருவோம். சார் வாங்க, கை சுற்றுங்க. இப்போ நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சு நம்ம கை சுற்றி பழகி கொடுத்துருவோம். இது என்ன ஆகும்னா ரைட் ஹேண்டு எப்படி வீசுகிறாங்க, லெஃப்ட் ஹேண்ட் எப்படி வீசுகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம துணி சுத்த சொல்லி கொடுத்துருவோம். போ சார், துணி சுற்றுங்க. ரைட். இப்போது உருண்டை போட்டாங்க. இப்போ ஆயில் தடவிடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கையில் ஆயில் வச்சுக்கோங்க, தடவிடுங்க. ஓகே, தடவிட்டு ம் கீழே வர மாதிரி வச்சு அமுக்கி வச்சிருங்க.
ரைட், இதாக இருக்காங்க. ஆ நல்லா கையை மேலே தூக்கிசுங்க. சூப்பர். கிளிக்காம ம் சுற்றுங்க. சரி, நமக்கு மெயின் வந்து பரோட்டா வீசணும். பரோட்டா வீசிட்டாங்கன்னா மற்றபடி எப்படி எப்படி அதை பன் பரோட்டாக்கு என்ன பரோட்டா, வீச்சு பரோட்டா, சிலோன் பரோட்டா, கொத்து பரோட்டாக்கெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறது எல்லாத்தையுமே விரிவாக சொல்லிடுவோம். அதனால் ஃபஸ்ட்டு இவங்க எல்லாமே வீசினா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இப்போ நம்ம ஒரு மலபார் பரோட்டா போடணும்னா எப்படி சுற்றுறதுன்னு சொல்லி கொடுத்துருவோம். இப்போது மலபார் பரோட்டாக்கு இந்த மாதிரி சுற்றிடுவோம். இதனால் சுற்றுறனால என்ன ஆகும்னா நல்லா லேயர் நல்லா கிடைக்கும். இப்போது நம்ம மதுரை பன் பரோட்டாக்கு வீசுகிறோம். மதுரை பன் பரோட்டாக்கு மெயினு நல்லா ஏர் பிடிச்சி ஆயில் ஃப்ரை தான். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஏர் ஏர் லாக் பண்ணிவிட்டு பண்ணணும். இது பன்னு மாதிரி இருக்கிறனால அது பன் பரோட்டான்னு பேர். ஆயில் ஃப்ரை பண்ணுறோம், பன்னு மாதிரி இருக்கணும். ஆ இப்போ பண்ணுறது நம்ம சிலோன் பரோட்டா பண்ணுவோம். சிலோன் பரோட்டா எப்படி போடுறாங்கன்றதை பார்த்துருவோம். இப்போது நல்லா ரவுண்டாக பெருசாக வீசிக்கிறோம். வீசிட்டு இப்போ இது என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஆம்லெட் அடித்து சென்டரில் ஊற்றிட்டு இப்போ இந்த ரெண்டு கையை வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போட்டுருவோம். ரெண்டு பக்கம் ஃபாயில் பண்ணோம்னா சிலோன் பரோட்டா. இது இல்லை சும்மா இதை இப்படியே தட்டி போட்டோம்னா வீச்சு பரோட்டா. இதை அப்படியே தட்டி போட்டுருவாங்க. வீச்சு பரோட்டா, பாக்ஸ் பரோட்டா இந்த மாதிரி. அடுத்து நம்ம air parotta, air parotta, balloon parotta இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நல்லா ஏர் பிடிக்கணும்.
இப்போது நம்ம ஏர் பரோட்டா ஏர் பரோட்டாக்கு கொஞ்சம் ஏர் லாக் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்து நம்ம பேக்கெட் பரோட்டா பார்க்குறோம் பார்த்தீங்களா? நம்ம அந்த ஃப்ரோஷன் பரோட்டா பேக் பண்ணி வருது பார்த்தீங்களா, அது லேயர் இருக்கிற மாதிரி. அதுக்கு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஃப்ரோஷனில் ஏர் பரோட்டா எப்படி பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி அப்படியே மிஷின் ஸ்டஃப் போயிடும். உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த லேயர் போட்டாலே கொஞ்சம் ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம பறக்கு பரோட்டா பார்க்குறோம்.
வணக்கம், என் பேர் வந்து முகமது மைதீன். நான் வந்து இங்கேருந்து பயிற்சியில் வந்து பயிற்சியாளராக இருக்கிறேன், பயிற்சியாளராக இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றுலேருந்து நாலு வருஷமாக இங்கே நான் பயிற்சியாளராக இருக்கேன். சார் சொன்ன மாதிரியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து பயிற்சி கொடுத்து அமைச்சிருக்கோம். இதில் உள்ள பயிற்சி கொடுக்குறதுல வந்து எவ்வளோ ஒரு சவால் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மூமெண்ட் வந்து புதுசாக பழகுறாங்க. நம்ம முக்கியமாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு தேவையில்லைங்கிறோம். ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து புதுசாக கை மூவ்மெண்ட் வரணும். ஏன்னா நம்ம கை வந்து எழுதுறதுக்கு பயன்படுத்தியிருப்போம், சரிங்களா? ஏதாவது பொருளை தூக்குறதுக்கு நம்ம பயன்படுத்தியிருப்போம். இப்போ புதுசாக அந்த கையை ரொட்டேட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கையை ரொட்டேட் பண்ணி கொண்டு வரணுங்கிறது ரொம்ப சவாலான விஷயம். இது வந்து சில பேர்த்துக்கு உடனே வந்துடும், சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். நம்மளோட பீரியட் பார்த்திங்கன்னா இந்த டென் டேஸ், இந்த பத்து நாளைக்குள்ளே நமக்கு வந்து அவங்கள வந்து ஒரு பரோட்டா மாஸ்டராக போய் வெளியே அனுப்பணும். அப்போ வந்து மொதல் சவாலே வந்து நமக்கு வந்து கை ரொட்டேட் ஆகணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இன்ச்சு பை இன்ச்சாக வந்து அவங்களோட ட்ரைனிங் கொடுத்துருப்போம். முழு ஃபோக்கஸும் எங்கே அவங்க மேலே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த துண்டு சுற்றுறாங்க பார்த்தீங்களா? இந்த துண்டு சுற்றும் போது இந்த துண்டு வந்து ரெண்டு கையுமே சேர்ந்து எப்படி சுற்றணும் அப்படிங்கிறத முதல் பயிற்சி கொடுப்போம். ஏன்னா இந்த ரெண்டு கை சுற்றினா தான் வந்து நமக்கு வந்து பரோட்டா வீசுறதுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குங்கிறது நமக்கு வரும். சரிங்களா? முதல் சவாலே எங்களுக்கு இருக்கிற சவாலே தான். சில பேருக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், இந்த கை சுற்றாது, ஒரு கை மட்டும் தான் சுற்றும். இப்போ ரெண்டு கை எப்படி சுற்றுறதுங்கிறத ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுப்போம். இந்த இந்த ஃபீல்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியாளர் இந்த பயிற்சி மையத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பொறுமைங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கும். சில பேர் வந்து சொல்கிறத உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க, சின்ன பசங்க உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க, கொஞ்சம் பெரிய ஆளுகள் புரிஞ்சுக்கிடுவாங்க, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதை அந்த அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு நம்ம ஒன்றுக்கு நூறு தடவை நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஆள் வந்து சரியாக வரல அப்படின்னா எங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவங்க மேலே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா போட போகிறோம். இப்போ பரோட்டா சார் வந்து பரோட்டா எப்படி வீசுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க, எத்தனை வெரைட்டிஸ் இருக்குங்கிறத நமக்கு சொன்னாங்க. இப்போ எப்படி பரோட்டா நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இப்போ மெயின் வந்து தண்ணி இருக்கும். இப்போ மெயின் வந்து இங்கே நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்லோட கண்டிஷன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெயினாக சொல்கிறோம். அப்போ வந்து கல்லோட கண்டிஷன் தெரிஞ்சால் தான் நம்ம பரோட்டா எது போடுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கல் பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டில் இருக்கா, நார்மல் ஹீட்டில் இருக்காங்கிற எல்லாமே நம்ம இங்கே சொல்லி கொடுத்துறோம். இப்போ போட பரோட்டா போடனால முதல் எண்ணெய் முதல் கல்லில் போட்டுக்கிறோம். இப்போ சார் அங்கேருந்து பறக்கூட போகிறாரு, பரோட்டாவை நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பரோட்டா கல்லுக்கு வந்துருச்சு. இப்போ கல்லுக்கு வந்ததுன்னு நம்ம தாமதிக்காமல் மேலே எண்ணெய் போட்டு நம்ம திருப்பி விட்டுறோம்.
எல்லாத்துக்கும் ஆ சொல்லிடுங்க.
ம் இப்போ பரோட்டா போட்டு நம்ம தாமதிக்காமல் திருப்பி விடுறோம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம கை வச்சு அமுக்குறோம் இல்லையா, நம்ம அந்த கை வச்சு நாலு வாரம் வச்சு அமுக்கி தான் கல்லு கொண்டு வரோம். அப்போ கைக்கு அமுக்கும் போது அந்த அச்சு பதிஞ்சிருக்கும். அந்த பச்சு நம்ம லேட்டாக விட்டோம்னா அது இந்த இடத்துல நமக்கு வேகாமல் இருக்கும். அதனால நம்ம கல்லுக்கு பரோட்டா கொண்டு வந்த உடனே நம்ம முதல் வேலையாக நம்ம திருப்பி விட்டுறணும். திருப்பி போட்டு நம்ம எண்ணெய் அளவு ஊற்றிட்டு போட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் நமக்கு பரோட்டா ரெடி ஆயிடும். அவ்வளோ. பரோட்டா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ஒயிட்டாக மாறி அதுக்கப்புறம் எல்லோவாக மாறி அதுக்கப்புறம் ப்ரௌனிஷ்டாக மாறும். சரிங்களா? அந்தளவுக்கு அந்த கண்டிஷன் வந்தாலே நமக்கு போதுமானது.
நீங்கள் அடுத்து அடிக்கணும் சொல்லுங்க. அடுத்து
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து நம்ம வீசுகிறதோ, உருண்டை பிடிக்கிறது, வீசுறது, பிடிக்கிற கல் தட்டி போட்டு எடுக்கிறது இதுவும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அதை வச்சு தான் நமக்கு சாப்பிட்டு. என்னென்னா மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கையில் வச்சு மொதல் ஒன் டூ த்ரீன்னு அடிக்கிறோம். திரும்பி திருப்பிட்டு ஒன் டூ த்ரீன்னு அடிக்கிறோம். நம்ம கை லைட்டாக சூடும், சுட போகும்போது நம்ம இந்த கல்லில் லைட்டாக அடிச்சுக்கிறோம். அதனால தான் கல்லை பரோட்டா மஸ்ட்லாம் பண்ணும்போது பார்த்தீங்க அடிச்சுட்டு கல்லில் அடிப்பாங்க, அப்படி அடிப்பாங்க. அது மேஜிக்லாம் இல்லை, கை சுடும், அதனால தான். சரிங்களா? அதனால் வந்து அடிச்சுன்னா நமக்கு பரோட்டா சாஃப்டாக இருக்கும். பரோட்டா பரோட்டா பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம அடிக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு சாஃப்ட் இருக்கும். அடிங்க ஒன், அப்படியே திருப்பிக்கோங்க. அப்படியே எடுத்து வச்சு மேலே வச்சு ஒரு அடி, ஒரு அடி, அவ்வளோதான். இதெல்லாம் முடிஞ்சு. பரோட்டா நமக்கு எதிர்பார்த்த சாப்பிட்டு நமக்கு வந்துடும். இப்போ நம்ம பரோட்டா உள்ள எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. பரோட்டாவை அஞ்சு விதமாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? மாவு பிசைகிறது, உருண்டை பிடிக்கிறது, வீசுறது, கல்லை தட்டி போட்டு எடுக்கிறது, அடித்து வைக்கிறது. இந்த அஞ்சு இதுவுமே வந்து நமக்கு கரெக்டாக பண்ணால் மட்டும் தான் பரோட்டா சாஃப்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம மாவு நல்லா பிசையாமல் உள்ளே கட்டி கட்டியாக இருந்தாலும் நமக்கு வீச வராது. அது இல்லாமல் உப்போட அளவு கண்டிப்பாக இப்போ தெரியணும். சரிங்களா? ஒரு கிலோவுக்கு எவ்வளோ உப்பு போடுறோம்? உப்பு அதிகமாக போச்சுன்னா வீச வராது, உப்பு கம்மியாக போனாலும் கிழிஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? அந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் நம்ம அவங்களுக்கு பழகும் போதே அவங்களுக்கு ஒன்று ஒன்று பை ஒன்றும் சொல்லிக் கொடுத்துரும். அப்போ வந்து பரோட்டா வந்து அஞ்சாக பிரிக்கிறோம். அஞ்சாக பிரித்து மொதல் ஃபஸ்ட்டு வந்து மாவு பிசைகிறது, ரெண்டாவது உருண்டை பிடிக்கிறது. ஏன் இதில் உருண்டை பிடிக்கிற நம்ம சேர்த்துக்கிறோம்? எல்லாமே உருண்டை பிடிச்சிருமே சார், ஏன் உருண்டை பிடிக்கிற சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன உருண்டை பெரிய உருண்டையாக வரும், சிறுசு பெருசு மாறும், சைஸு சிறுசு பெருசு மாறும். அப்போ சிறுசாக இருக்கும்போது நாலு வீச்சு வீசுவோம், பெருசாக இருக்கும் அதே நாலு வீச்சு வீசினோம்னா நமக்கு வந்து சாஃப்டாக இருக்காது, கிரா ஹார்ட் ஆகிடும். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீசணும். அப்போ வந்து ரெண்டாவது பிடிக்கிறது வந்து மாவு பிடிக்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கல்லில் தட்டி போட்டு எடுக்கிறது, கல்லோட சூடு முக்கியம். சரிங்களா? கல்லோட சூடு என்னங்கிறத பார்த்துட்டு சூடு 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 அதிகமான சூடுலையும் போட்டக்கூடாது. அதிகமான சூடில் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே நம்ம கலர் கிடச்சிரும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால் மீடியமான வேகத்தில் கலர் வச்சு நம்ம ஹீட்டில் வச்சு நம்ம எப்படி போட்டு எடுக்கிறங்கிறத நம்ம பார்க்கணும். அதில் வந்து அஞ்சாவது வந்து நம்ம தட்டி போட்டு அடிக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்து வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். சப்போஸ் இது எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு நல்லா மாவு பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிட்டு கல்லை தட்டி போட்டு எடுத்துட்டு வேக வச்சுட்டு நம்ம எடுத்து அடிக்காமல் பாதியில் விட்டாலும் மாவு பரோட்டா ரஃப் ஆயிரும். சரிங்களா? இப்போ இந்த வேலைகள் ஃபுல்லாக நம்ம கரெக்டாக எப்படி பண்ணுறதுங்கிறது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஒர்க்கு தான். ஃபாஸ்ட் ஒர்க்கில் எவ்வளோ அளவு பண்ணுறோமோ அவ்வளோ ஃபுல்லாக இது ஃபுல்லாக ப்ராசஸ் கரெக்டாக வந்துச்சுன்னா பரோட்டா நமக்கு சாஃப்டாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு. வெஜ்ஜு பரோட்டாவுக்கு வந்து பாலும் ஜீனியும் சேர்க்குறாங்க. நான்வெஜ் பரோட்டாவுக்கு முட்டை சேர்க்குறாங்க முட்டை சேர்க்குறாங்க. சில கடைகள் வந்து பால் ஜீனி சேர்த்து கூட போடுறாங்க. நம்ம வந்து இப்போ போகிற நம்ம நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்கல வந்து பார்த்திங்கன்னா வெறும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். நம்ம உப்பு போட்டாலே அந்த ப்ரௌனிஸ்ட் வந்துருச்சு, அந்த சாஃப்ட் நமக்கு இதில் வந்துருச்சு. அதில் பா அந்த பரோட்டா பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
இப்போ நம்ம அதை பரோட்டா பயிற்சி அளிக்க ஆரம்பிக்கும் போது எங்களுடைய கடைக்கு எங்களுடைய தேவைக்காண்டி ஆரம்பித்தோம். அப்புறம் நாங்களே அதை பயிற்சி கொடுத்து வச்சுக்கிட்டோம். இது என்ன ஆகுதுன்னா, இப்போ அடுத்து அதிக ஆட்கள் வரும்போது எங்கள் கடைகளை வச்சு பண்ண முடியல. சரி, அதற்காக ஒரு தனியாக ஒரு இடம் பிடிச்சோன்னா அதுக்குன்னு தனியாக நம்ம செலவழிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதிகப்படியான செலவு பிடிச்சிச்சு. வரவங்க கிட்ட அதிகம் அந்த செலவுக்கு பணம் வாங்க முடியாது, அதிகபட்சம் வாங்க முடியாது. அதனால் மாவு, எண்ணெய், தண்ணி, கேஸு, கரண்ட்டு இதுகளுக்காக ஒரு நாங்கள் குறை மிக குறைந்த இதில் தான் பண்ண ஆரம்பித்தோம். அதுலேருந்து என்ன ஆகுதுன்னா, அடுத்தது ஆட்கள் வர வர எங்களுக்கும் சமுதாய பொறுப்பு அதிகமாச்சு. ஏன்னா இது எங்கள் கடைக்குன்னு மட்டும் இல்லாமல் இப்போது தமிழ்நாட்டில் உள்ள ஹோட்டல்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் இப்போ உலகத்தில் இருக்க எல்லா கடை எடை கடைகளுக்கும் வேலையாட்களை எங்களால் கொடுக்க முடியும், ஓனரால் ஆக்க முடியுன்றனால கூடுதல் பொறுப்பு எங்களுக்கு வந்துச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இதை வியாபார நோக்கம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பயிற்சி முறையில் அவங்க நல்லபடியாக கற்றுக்கிட்டு அதை நல்லபடியாக சேரணும். எங்ககிட்ட வர எல்லாருமே மாஸ்டராக தான் வெளியே போகணுன்றதான் எங்களுடைய லட்சியம். வாழ்த்துக்கள், நன்றி.